டெல்லி மருத்துவ மாணவி நிர்பயா ஆவணப்படத்தை ஒளிபரப்ப உயர்நீதிமன்றம் தடை. மீறி ஒளிபரப்புவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட காப்பீடு மற்றும் நிலக்கரி சிறப்பு மசோதா பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரவோடு இன்று நிறைவேற்றம். கனமழை மற்றும் பனிப்பொழிவின் எதிரொலி. ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக போக்குவரத்து ரத்து. சென்னை விமான நிலையத்தை தனியார் மயமாக்க எதிர்ப்பு. விமான நிலைய ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நேபாளம் சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமானம் தரையிறங்கும் போது திடீர் விபத்து. அதிர்ஷ்டவசமாக பயணிகள் அனைவரும் உயிருடன் மீட்பு. ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் ஆஸ்திரேலியா நானூற்றி பதினேழு ரன்கள் குவித்து சாதனை. ஆப்கானிஸ்தான் அணி நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் மட்டும் எடுத்து பரிதாப தோல்வி. வணக்கம். செய்திகள் வாசிப்பது Padmini Prakash. இனி விரிவான செய்திகளை காணலாம். டெல்லி மருத்துவ மாணவி நிர்பயா பாலியல் பலாத்கார வழக்கில் கைதான குற்றவாளி சிறையில் பேட்டியளித்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். டெல்லியில் மருத்துவ மாணவி நிர்பயா ஓடும் பேருந்தில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் முகேஷ் சிங் என்பவர் கைதாகி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மாணவி நிர்பயா குறித்த அந்த குற்றவாளி அளித்த சர்ச்சை மிக்க பேட்டியும் ஆவணப்படமும் வெளியாகியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். இந்த விவகாரம் பற்றி விளக்கமளிக்க அவர்கள் வலியுறுத்தி பேசினர். இதையடுத்து ஏற்பட்ட கடும் அமளி காரணமாக மாநிலங்களவை சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த பிரச்சினை தொடர்பாக விளக்கமளிக்குமாறு திகார் சிறை அதிகாரிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சம்மன் அனுப்பியுள்ளார். இந்த விவகாரத்தில் குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
நிர்பயா ஆவணப்படத்தை இணையதளத்திலோ அல்லது மற்ற ஊடகங்களிலோ ஒளிபரப்பக்கூடாது என டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி தனது நண்பருடன் சென்று கொண்டிருந்த இருபத்தி மூன்று வயது மருத்துவ மாணவியை ஆறு பேர் கும்பல் ஓடும் பேருந்தில் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் நாட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அந்த கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்ட அந்த மாணவி பின்னர் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இந்நிலையில் நிர்பயா குறித்து எடுக்கப்பட்ட ஆவணப்படத்தில் குற்றவாளி முகேஷ் சிங்கிடம் தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்று எடுத்த பேட்டி இடம்பெற்றுள்ளது. அதில் பெண்கள் குறித்து முகேஷ் சிங் தெரிவித்த கருத்து ஒட்டுமொத்த மகளிரிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து நிர்பயா ஆவணப்படத்தை இணையதளத்திலோ அல்லது மற்ற ஊடகங்களிலோ ஒளிபரப்பக்கூடாது என டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மீறி ஒளிபரப்புவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு நடுவே தாக்கல் செய்யப்பட்ட காப்பீட்டு மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. காப்பீட்டுத் துறையில் அந்நிய முதலீட்டை இருபத்தி ஆறு சதவிகிதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவிகிதமாக உயர்த்த மத்திய அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பான மசோதாவை எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு நடுவே நிதித்துறையின் இணையமைச்சர் ஜெயந்த் சின்ஹா காப்பீட்டு மசோதாவை மக்களவையில் செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்தார். இதற்கு கம்யூனிஸ்ட், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் மசோதாவை தாக்கல் செய்வதற்கு ஆதரவாக நூற்றி முப்பத்தி ஓரு பேரும் எதிர்ப்பாக நாற்பத்தி ஐந்து பேரும் வாக்களித்தனர். இதையடுத்து ஏற்கப்பட்ட காப்பீட்டு மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. நிலக்கரி சுரங்க மசோதா தொடர்பான சிறப்பு சலுகை வழங்கும் மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு முறைகேடு தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இருநூற்றி பதினான்கு ஒதுக்கீடுகளை ரத்து செய்து உத்தரவிட்டது. இதையடுத்து அந்த சுரங்கங்களை மீண்டும் ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக மத்திய அரசு கடந்த ஜனவரி மாதம் அவசர சட்டம் கொண்டு வந்தது. இந்நிலையில் நிலக்கரி சுரங்கங்கள் தொடர்பாக சிறப்பு சட்டங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்து என பெயரிடப்பட்ட மசோதாவை மக்களவையில் மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கடந்த திங்கட்கிழமை தாக்கல் செய்தார். இதனையடுத்து இந்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. கனமழை மற்றும் பனிப்பொழிவு காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக போக்குவரத்து மூடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழை மற்றும் பனிப்பொழிவு காரணமாக முன்னூறு கிலோமீட்டர் நீளமுள்ள ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையின் பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலையின் பெரும் பகுதிகள் அடித்துச் செல்லப்பட்டன. இதன் காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை கடந்த மூன்று நாட்களாக போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளது. இதனால் பல வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. இதனையடுத்து சாலையை செப்பனிடும் பணிகள் வேகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சென்னை விமான நிலையத்தை தனியார் மயமாக்க எதிர்ப்பு தெரிவித்து விமான நிலைய ஊழியர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தை தனியார் மயமாக்க மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விமான நிலையத்தை ஆய்வு செய்ய தனியார் நிறுவன பிரதிநிதிகள் வரவுள்ள நிலையில் ஊழியர்கள் கருப்பு கொடி ஏந்தி எதிர்ப்புகளை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே தனியார் மயமாக்கப்பட்ட டெல்லி, பாம்பே உள்ளிட்ட விமான நிலையங்கள் நஷ்டத்தில் இயங்கி வருவதாக சிஐஜி அறிக்கை தெரிவிக்கப்பட்ட பின்னரும் தற்போது சென்னை விமான நிலையத்தை தனியார் மயமாக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என கோஷங்கள் எழுப்பினர்.
ஆர்எஃப்கியூ வந்து ஆர்எஃப்கியூ ஃப்ளோட் பண்ணாங்க. அது இ டெண்டர் வந்து ஆர்எஃப்கியூ ரெக்வஸ்ட் ஃபார் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டெண்டரை வந்து அவங்க ஃப்ளோட் பண்ணாங்க. இது மார்ச் மாதம் I think இருபது இருபதாம் தேதிக்கு மேலே அதோட டேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அதோட ஒரு பார்ட்டாக தான் வந்து இன்னைக்கு பிடர்ஸ் வராங்க. வந்து இந்த சைட்டெல்லாம் பார்த்துட்டு வாங்கலாமா வேணாமா, ரியல் எஸ்டேட் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வருமானம் வரும், என்னென்ன இருக்குது, எவ்வளோ பேச வரான்னு பார்க்குறதா இன்னைக்கு வராங்க. அதோட ஒரு ஒரு முன்னோடி தான் வந்து இந்த இன்னைக்கு சைட் விசிட். ஸோ அந்த இருபதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி அவங்க டேட் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. பட் அதெல்லாம் அது வந்து அப்பாற்பட்ட விஷயம். அதை பற்றி நாங்கள் கவலைப்படாது. அவங்க பண்ணா பண்ணட்டும், அதை பற்றி எங்களுக்கு வந்து கவலை கிடையாது. பட் எங்களோ எங்களோட ஒரே ஒரே டிமாண்டு, ஒரே கோரிக்கை ஒன்று தான், ஏர்போர்ட் அத்தாரிட்டியாக தனியார் மையமாக பார்க்கக்கூடாது. இதுதான் வந்து எங்களோட சிங்கிள் டிமாண்ட்.
நேபாளம் தலைநகர் காத்மாண்டுவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமானம் ஒன்று தரையிறங்கிய போது ஓடுபாதையிலிருந்து வழுக்கி அருகிலுள்ள புல்வெளியில் நின்று விபத்துக்குள்ளானது. இச்சம்பவத்தில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்றி முப்பத்தி எட்டு பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். துருக்கியிலிருந்து நேபாளம் வந்த துருக்கி ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஏ முன்னூற்றி முப்பது ரக பயணிகள் விமானம் காத்மாண்டு விமான நிலையத்தில் இன்று காலை தரை இறங்கிய போது கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது. அதன் காரணமாகவே விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி அருகிலுள்ள வயல்வெளிக்குள் சென்று நின்றது. அப்போது விமானத்தில் முன்பக்க சக்கரங்கள் மற்றும் முன்பகுதி பெரிதும் சேதமடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விமானத்தின் அவசர கதவின் மூலம் உள்ளே இருந்த விமானத்தில் இருநூற்றி இருபத்தி ஏழு பயணிகள், பதினோரு விமான பணியாளர்கள் உள்ளிட்டோர் காயமின்றி மீட்கப்பட்டனர். பனிமூட்டம் காரணமாக விமான ஓடுதளத்திற்கும் டாக்ஸி பாதைக்கும் இடையில் தரையிறங்கிய போதே இந்த விபத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நானூற்றி பதினேழு ரன் குவித்து இந்திய அணியின் சாதனையை முறியடித்தது. அந்த அணியின் வீரர் டேவிட் வார்னர் அபாரமாக ஆடி சதமடித்தார். தொடர்ந்து விளையாடிய ஆப்கானிஸ்தான் நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து பரிதாப தோல்வி அடைந்தது. பெர்த் நகரில் நடைபெற்ற இருபத்தி ஆறாவது லீக் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவும் ஆப்கானிஸ்தானும் இன்று மோதின. டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. ஆஸ்திரேலிய அணி பதினான்கு ரன்கள் எடுத்திருந்த போது தொடக்க வீரர் ஆரோன் பிஞ்ச் நான்கு ரன்னில் ஆட்டமிழந்தார். இதன் பிறகு ஜோடி சேர்ந்த டேவிட் வார்னரும் ஸ்டீவன் ஸ்மித்தும் தொடக்கத்தில் நிதானமாக ஆடி ரன் சேர்த்தனர். பின்னர் அடித்து ஆடிய வார்னர் பவுண்டரிகளாக விளாசினார்.
தொன்னூற்றி இரண்டு பந்துகளை சந்தித்த வார்னர் அபாரமாக சதமடித்தார்.
For David Yeah, and it's been such a controlled knock, and he gets there with the inside edge, really.
அதன் பிறகும் அதிரடி காட்டிய அவர் நூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த போது Shapoor பந்தில் முகமது நபியிடம் கேட்ச் ஆனார்.
But uh, remarkable stuff from Dave Warner.
Warner பத்தொன்பது பவுண்டரிகளும் ஐந்து சிக்சர்களும் விளாசினார்.
Plenty of boundaries as well. The next game against Sri Lanka.
மறுமுனையில் சதத்தை நெருங்கிய Steven Smith தொன்னூற்றி ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்தார்.
In sync with what the game was after. Thailand know how to how to get some style of play.
பின்னர் வந்த பல்க்னர் ஏழு ரன்களுடன் மேக்ஸ்வெல் எண்பத்தி எட்டு ரன்களுடனும் அவுட் ஆகினர்.
Where that shoots you into the for the, the Kiwis.
ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஆஸ்திரேலிய அணி ஆறு Wicket இழப்புக்கு நானூற்று பதினேழு ரன்கள் குவித்தது.
They so well at home, and Warner's playing very well at the WACA.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நானூற்று பதிமூன்று ரன்கள் குவித்ததே இதுவரை சாதனையாக இருந்தது.
Some style of play.
இந்த சாதனையை ஆஸ்திரேலிய அணி முறியடித்தது.
Where that shoots you into the quarterfinals for the, the Kiwis.
நானூற்று பதினெட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற இமாலய இலக்குடன் Afghanistan அணி ஆட்டத்தை தொடங்கியது.
So well at home, and Warner's playing very well at the WACA.
ஆஸ்திரேலிய வீரர்களின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆப்கானிஸ்தானின் விக்கெட்டுகள் சிதறின.
Guild. This for the new ball.
நூற்றி மூன்று ரன்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து ஆப்கானிஸ்தான் அணி நிலைகுலைந்தது.
What should we
முன்னூற்றி எழுபத்தி மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது.
Here we go, inside edge. He gets a run. The hundredth run for David Warner. First World Cup hundred, his fourth hundred overall. All four one-day international hundreds coming in Australia for David Warner.
Yeah, and it's been such a controlled knock, and he gets there with the inside edge.
Pakistan அணி நூற்றி இருபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு அணியை வீழ்த்தியது. உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் பி பிரிவில் இடம்பெற்றுள்ள பாகிஸ்தான் அணியும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியும் நியூசிலாந்து நாட்டின் நேப்பியர் நகரில் நடைபெற்ற ஆட்டத்தில் இன்று மோதின. டாஸ் வென்ற ஐக்கிய அரபு அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. பாகிஸ்தான் அணி பத்து ரன் எடுத்திருந்த போது தொடக்க வீரர் நசீர் ஜாம்செட் நான்கு ரன்னுடன் நடையை கட்டினார். அதன் பிறகு ஜோடி சேர்ந்த அகமது ஷகாத்தும் ஹாரிஸ் சோகைலும் அடித்து ஆடி இரண்டாவது விக்கெட்டுக்கு நூற்றி அறுபது ரன்கள் சேர்த்தனர்.
Yeah, good single. That's what you have to do if the boundaries aren't coming.
இந்த ஜோடியை முகமது நவீத் பிரித்தார். எழுபது ரன் எடுத்திருந்த சோகைல் அன்வரிடம் கேட்சாகி வெளியேறினார். மறுமுனையில் சதத்தை நெருங்கிக் கொண்டிருந்த அகமது ஷகாத் ஒரு ரன்னுக்கு ஆசைப்பட்டு ஓடி தொண்ணூற்றி மூன்று ரன்களில் ரன் அவுட் ஆனார்.
Slip got inside the flat foot, five runs.
பின்னர் களமிறங்கிய சோஹித் மசூத் நாற்பத்தி ஐந்து ரன்னும் கேப்டன் முஸ்பா உல் ஹக் அறுபத்தி ஐந்து ரன்னும் எடுத்ததால் பாகிஸ்தானின் ரன் எண்ணிக்கை முன்னூறை தாண்டியது.
Strength, so you won't have a lot of threes.
ஐம்பது ஓவர்கள் முடிவில் பாகிஸ்தான் அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது.
He's playing for danger against the spin.
He didn't score any in the first three games in this World Cup, and obviously him getting runs at top of the order will, uh, will definitely help uh, Pakistani cause in this World Cup. Uh, that doesn't matter, it's against the, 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 the weaker sides, but runs are runs. It means he's got his feet, you know, foot, feet movement going.
Yeah.
He's got his uh, uh, reflexes going. His confidence is high now, and that's the main thing at this level.
Well, I think it's it, it's come at an opportune time, considering That they've got the might of the Proteas on Saturday in Auckland. Now, you know, we know that there's a short boundary straight there, and it's going to be very effective.
முன்னூற்றி நாற்பது ரன் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற கடினமான இலக்குடன் ஆடத் தொடங்கிய ஐக்கிய அரபு அணிக்கு பாகிஸ்தான் பவுலர்கள் கடும் நெருக்கடி கொடுத்தனர். இதனால் ஐக்கிய அரபு அணியின் விக்கெட்டுகள் சீட்டுக்கட்டு போல சரிந்தன. கடந்த போட்டியில் சதமடித்த ஷலிமன் அன்வர் மட்டுமே சமாளித்து ஆடி அணியை தூக்கி நிறுத்த போராடினார். ஆனாலும் அவரது முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை. ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி பத்து ரன்களை மட்டுமே குவிக்க முடிந்தது. இதனால் பாகிஸ்தான் அணி நூற்றி இருபத்தி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் இரண்டாவது வெற்றியை பெற்றது. விபத்தில் மூளை சாவு அடைந்த ரயில்வே பெண் ஊழியர் ஐந்து பேருக்கு உடல் உறுப்புகள் தானம். ஆசிரியர்கள் வரும் எட்டாம் தேதி மாநிலம் தழுவிய போராட்டம், ஜாக்டோ சங்கம் அறிவிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. திருச்சியில் விபத்தில் மூளை சாவு அடைந்த பெண்ணின் உடல் உறுப்புகள் ஐந்து பேருக்கு தானம் அளிக்கப்பட்டுள்ளது. திருச்சி பீமநகர் பகுதியைச் சேர்ந்த லூர்து மேரி என்பவர் பொன்மலை ரயில்வே பணிமனையில் பணியாற்றி வந்துள்ளார். இவரது கணவர் புகழேந்தி பணிக்காலத்தின் போது இறந்துவிட்டதை அடுத்து இவருக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்கப்பட்டது. இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு லூர்து மேரி தனது மகனுடன் பைக்கில் வீடு திரும்பிய போது எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த சாலை விபத்தில் லூர்து மேரிக்கு மூளை சாவு நேரிட்டது. இதனை அடுத்து அவரது மகன் தனது தாயாரின் உடல் உறுப்புகளை தானம் செய்திட முடிவு செய்தார். லூர்து மேரியின் கண், கிட்னி, இருதயம், இருதய வால்வு ஆகிய உறுப்புகள் தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு உடனடியாக பயனாளிகளுக்கு மருத்துவர்கள் பொருத்தினர். இதில் இதயம் மட்டும் சென்னையில் உள்ள நோயாளிக்கு பொருத்துவதற்காக விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. இதற்காக திருச்சி பிரதான சாலைகளில் போக்குவரத்தை காவல்துறை உதவியுடன் சீர் செய்து குறிப்பிட்ட நேரத்திற்குள் அப்பெண்ணின் இதயம் அடங்கிய மருத்துவ பெட்டியை விமான நிலையம் கொண்டு சென்றனர். இதற்கு உதவிய ஆம்புலன்ஸ் ஓட்டுநர், உதவியாளர், காவல்துறையினர் என அனைவருக்கும் பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை தொடங்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எட்டரை லட்சம் மாணவர்கள் எழுதுகின்றனர். மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடையும் இத்தேர்வு இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு மையங்களில் நடைபெறுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மட்டும் மொத்தம் எட்டு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுபத்தி நான்கு பேர் பங்கேற்கும் தேர்வில் புழல் சிறை கைதிகள் எழுபத்தி ஏழு பேரும் எழுத உள்ளனர். சென்னையில் மட்டும் நானூற்றி பனிரெண்டு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் நூற்றி நாற்பத்தி நான்கு மையங்களில் தேர்வை எழுதுகின்றனர். தேர்வில் பங்கேற்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன.
தேர்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் துரித கதியில் நடைபெற்று வருவதோடு தேர்வு மையங்களுக்கு விடைத்தாள்களை பாதுகாப்பாக கொண்டு செல்ல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. வினாத்தாள் கட்டு காப்பீட்டு மையங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரால் ஏற்படுத்தப்பட்ட குழு மூலம் கூடுதல் கண்காணிப்பும் மேற்கொள்ளப்படுகிறது. தேர்வின் போது மாணவர்கள் காப்பியடிப்பதை தடுக்க நான்காயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அடங்கிய பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விடைத்தாள்களை மாற்றி மோசடியில் ஈடுபடும் மாணவர்கள் ஐந்து ஆண்டுகள் தேர்வு எழுத முடியாது என்று தேர்வுத்துறை எச்சரித்துள்ளது. செங்கல்பட்டு அருகே அரசு கைப்பற்றிய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்காததால் நில உரிமையாளர்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட மல்ரோசாபுரம் பகுதியில் உள்ள இடங்களை வீட்டு வசதி வாரியத்துக்காக கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கையகப்படுத்தியது. அந்த நிலங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை நில உரிமையாளர்களுக்கு இன்னும் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த பகுதிக்கு இன்று சென்ற அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் நிலத்தை சுத்தப்படுத்த முயன்றனர். இதையறிந்த நில உரிமையாளர்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். இதையடுத்து அங்கு குவிக்கப்பட்டிருந்த போலீசார் நில உரிமையாளர்களை அப்புறப்படுத்தினர். இதேபோல செங்கல்பட்டு ராட்டின கிணறு என்ற இடத்தில் அரசு அதிகாரிகள் சாலை பணிகளுக்காக ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். அப்போது வீட்டின் காம்பவுண்டு சுவர்களை அவர்கள் இடித்து தள்ளியதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வீட்டு உரிமையாளர்கள் அதிகாரிகளை சிறைப்பிடித்து முற்றுகையில் ஈடுபட்டனர்.
வெள்ளைக்காரன் வந்து தலித்துக்காக இந்த இடத்த வந்து சுமார் ஏறக்குறைய இருநூறு ஏக்கரா தலித்து மக்கள் வந்து வாழ்வாதாரத்திற்காக அவங்கள பொழைகனுக்காக வெள்ளைக்காரன் வந்து தலித்துக்காக இந்த இடத்த முக்கியமான நபர்கள் தலித்துக்காக இந்த இடத்த கொடுத்தாங்க. இந்த இந்த இடத்த நம்பி சுமார் குறைஞ்சபட்சம் இருநூறு குடும்பங்கிட்ட இந்த இந்த நம்ப நம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து அவருடைய வெளி மாநில அவருடைய சந்தோ அதாவது பணபலம் உள்ள அதிக பணபலம் உள்ள பணபலம் உள்ள வந்து பெரிய பெரிய ஆட்களுக்காக இந்த இடத்த நிலக கையகப்படுத்தி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இருநூத்தி நாற்பது ஏ சர்வே நம்பர் ஆகிய இடத்த சிஎம்டிஏ இடம் எடுத்திருந்தாங்க, கையகப்படுத்தினாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு பல பல முறை நாங்கள் போய் சிஎம்டியில் பேசும்போது இந்த அதிகாரி இல்லை அந்த அதிகாரி இல்லைன்னு எங்களை அழக்கடிச்சு சரியான முறையில் எந்த ரெஸ்பான்சிபிளும் இல்லாமல் இன்னைக்கு முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாமல் பணபலத்தை வச்சு ஒரு தனி.
ஐயா வைகுண்டர் நூற்றி எண்பத்தி மூன்றாவது அவதார தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாசி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஐயா வைகுண்டரின் அவதார தின விழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணிக்கு அவதார தின ஊர்வலம் துவங்கியது. இந்த ஊர்வலம் திசையன் விளை, உடன்குடி, கூடங்குளம், செட்டிக்குளம் வழியாக நாகர்கோவிலை அடைந்தது. இதேபோன்று திருவனந்தபுரம் சிங்காரத்தோப்பில் உள்ள பத்மநாப சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்ட ஊர்வலம் பாறசாலை, படந்தாலுமூடு, மார்த்தாண்டம், தக்கலை வழியாக நாகர்கோவிலை அடைந்தது. இதனையடுத்து நாகர்கோவில் கலைவாணர் அரங்கிலிருந்து சாமித்தோப்பு தலைமைப்பதிக்கு மாசி ஊர்வலம் அதிகாலை ஐந்து மணிக்கு தொடங்கியது. இந்த ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஐயா வைகுண்டரின் அவதார தினவிழாவை முன்னிட்டு திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் செவ்வாய்க்கிழமை மாலை முதலே ஆயிரக்கணக்கான ஐயாவழி பக்தர்கள் சாமித்தோப்பில் குவிந்துள்ளனர். கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பக்தர்களின் வருகையும் அதிகரித்துள்ளதால் சாமித்தோப்பு தலைமைப்பதி விழா கோலம் பூண்டுள்ளது. விழுப்புரம் நீதிமன்றத்தில் விஜயகாந்த் மீதான அவதூறு வழக்கு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற தேமுதிக மாநாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவை பற்றி அவதூறாக பேசியதாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த், அவரது மனைவி பிரேமலதா, சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தசாரதி, வெங்கடேசன் ஆகியோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. விழுப்புரம் அரசு வழக்கறிஞர் பொன் சிவா விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கில் புகார் நகலை பெற்றுக்கொள்ள நான்கு பேரும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தசாரதி, வெங்கடேசன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராயினர். விஜயகாந்தும் பிரேமலதாவும் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. வழக்கை விசாரித்த நீதிபதி சரோஜினி தேவி அடுத்த விசாரணையை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
விழுப்புரம் மாவட்டம் இறைஞ்சியிலே நடைபெற்ற தேமுதிகவுடைய மாநாட்டிலே மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுக்கு முறையாக அனுமதி பெற்று கொடி, பேனர், தோரணம் நாங்கள் கட்டியிருந்தோம். அதை காவல்துறையினரால் அகற்றப்பட்டது. அதன் அடிப்படையிலே அந்த மாநாட்டிலே நான் தலைவரும் அந்நியாரும் திரு வெங்கடேஷ் அவர்களும் நாங்கள் அந்த மாநாட்டு உரையிலே இந்த கண்டனம் தெரிவித்தோம். அதன் அடிப்படையிலே.
குழந்தையின் பிறப்பு மட்டுமல்ல, வளர்ப்பும் மறுபிறப்பு தான். அன்றாடம் உங்கள் செல்ல குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆரோக்கிய உணவுகளை மருத்துவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் அலசுவோம் இன்றைய சிறப்பு செய்திகள்.
பாரமென்று பாராமல் பத்து மாசம் சுமந்து பால் புகட்டுவதிலிருந்து உணவை உவகையுடன் ஊட்டுவது வரை பார்த்து பார்த்து வளர்க்கும் செல்ல குழந்தைகளின் உணவு முறைகளில் தாய்மார்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. ஓராண்டு காலம் குழந்தைகளுக்கு நாம் அளிக்கும் ஆரோக்கிய உணவே அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கான அஸ்திவாரமாகிறது. அதனால்தான் பிறந்தது முதல் ஒரு வயது நிறைவு பெறும் வரை உணவூட்டுவதில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர் குழந்தைகள் நல மருத்துவர்கள்.
குழந்தையின் தன்மைக்கேற்ப மாதந்தோறும் உணவு முறையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறும் மருத்துவர்கள், பிறந்து நான்கு மாதங்கள் வரை தாய்ப்பாலில் குழந்தைகளுக்கு வேண்டிய அனைத்து ஊட்டச்சத்துகளும் கிடைத்துவிடும். ஏனெனில் தாய்ப்பால் உன்னதமானதுடன் அதிக சத்துகளும் நிறைந்தது. குழந்தை பிறந்து ஒரு மணி நேரத்தில் சீம்பால் தருவதில் தொடங்கி ஆறு மாதங்கள் வரை தாய்ப்பால் மட்டுமே தருவதால் குழந்தையின் உடல் ஆரோக்கியத்துடனும் நோய் எதிர்ப்பு சக்தியுடனும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் பாச பிணைப்புடன் குழந்தைகளுக்கு பால் புகட்டுவதால் குழந்தையின் மூளை நன்கு வளர்ச்சியடைந்து ஐக்கியூ சக்தி பெருகி கல்வி கற்பதில் ஈடுபாட்டை அதிகரிக்கும் என்று கூறும் மருத்துவர்கள், குழந்தை பிறந்தது முதல் ஆறு மாத காலம் வரை கட்டாயம் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் வருகின்றனர். குழந்தைகளுக்கு குறைந்தது நான்கு மாதங்களுக்கு கட்டாயம் தாய்ப்பால் கொடுப்பதால் அவர்களது உடல் உறுப்புகள் அனைத்தும் வலுவடைவதோடு செரிமான மண்டலமும் நன்கு செயல்பட ஆரம்பிக்கும். நான்கு மாதங்களுக்கு பின்னர் குழந்தைகள் வேறு உணவை சாப்பிடுவதில் நாட்டம் செலுத்துவது போன்று தெரிந்தால் அவ்வப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் வேக வைத்த கேரட், ஆப்பிள், வாழைப்பழம், பீச் மற்றும் இனிப்பு உருளைக்கிழங்கு போன்றவற்றை நன்கு மசித்து கொடுக்கலாம். ஆறு முதல் எட்டு மாதம் வரை தாய்ப்பாலுடன் மருத்துவர்கள் ஆலோசனைகளுடன் குழந்தைகளுக்கான சத்துமாவு, வேக வைத்து மசித்த பழங்கள், சாதம், காய்கறிகள், பருப்பு வகைகள் போன்ற அனைத்தையும் கொடுக்கலாம். இவற்றை கொடுக்கும் போது குழந்தைகளுக்கு அந்த உணவுகளால் ஏதாவது ஒவ்வாமை தோன்றுகிறதா என்று அவ்வப்போது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எட்டு முதல் பத்தாம் மாதங்களில் சீஸ், தயிர் மற்றும் இரும்பு சத்துள்ள தானியங்களுடன் அரிசி, பார்லி, கோதுமை மற்றும் ஓட்ஸ் போன்றவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். அத்துடன் புரோட்டீன் உணவுகளான முட்டை, மீன் போன்றவற்றையும் கொடுக்கலாம். பத்து முதல் பனிரெண்டாம் மாதங்களில் மேற்சொன்ன அனைத்து உணவு வகைகளையும் அளவுடன் கொடுத்தால் குழந்தைகள் ஆரோக்கியத்துடனும் அறிவுடனும் வளரும் என்பதை மருத்துவர்களின் அறிவுரைகளாக இருந்து வருகிறது. பெண்மைக்கு உரிமையையும் பெருமையையும் தேடித்தரும் குழந்தை செல்வங்களை பெற்றெடுப்பதில் இருந்து வளர்ப்பதிலும் முன்னுரிமை கொடுக்காமல் காப்பகங்களில் விட்டுச் செல்வது, பணம், பணி என்று பாச பிணைப்பினை தொலைத்துக் கொண்டிருப்பவர்களே, பணத்தால் எதை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம், பாசத்தையும் ஸ்பரிசத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியாது. நாம் வாழ்வதில் மட்டுமல்ல வளர்ச்சி, வளர்ப்பதிலும் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு அடித்தளம் அமைப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். உண்மை மலரட்டும். வணக்கம்.